நடிகர் சூரி இரண்டாவது முறையாக ஹீரோவாக நடித்துள்ள கருடன் திரைப்படத்திற்கு வந்து மக்கள் மத்தியிலிருந்து நல்ல விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கு. இதனை அடுத்து வந்து சூரிக்கு வந்து பாராட்டுகளும் வந்து குவிந்த வண்ணம் இருக்குது. இதனால் அவர் வந்து எல்லையில்லா மகிழ்ச்சியிலுமே இருக்கார். இயக்குனர் துரை செந்தில் இயக்கத்தில் இயக்கியிருக்கிற படம் தான் வந்து கருடன் திரைப்படம். இதில் நடிகர் சூரி கூட வந்து உன்னி முகுந்தன், சசிகுமார் உள்ளிட்ட பல நடிகர்கள் பட்டாலுமே வந்து இதில் நடித்திருக்காங்க. விடுதலை திரைப்படத்தில் எப்படி குமரேசன் கேரக்டரில் உணர்ச்சி பொங்க நடித்தாரோ அதே போல தான் இந்த படத்துலையுமே வந்து தன்னை மெருகேற்றி கொண்டு நடித்திருக்காரு சூரி அவர்கள். முதல் பாதியில் வந்து வழக்கமான கதையில் நடித்திருந்தாலும் இடைவேளைக்கு பிறகு வந்து விறுவிறுப்பை கூட்டி சூரி மாஸ் ஆக்ஷனில் தேட்டரையே வந்து அலற விட்டிருக்கார். சசிகுமார், உன்னி முகுந்தன், சூரியன் வந்து மொத்தம் 3 ஹீரோக்கள் இருந்தாலுமே வந்து மொத்த கதையுமே வந்து தன் தோளில் சுமந்து ஸ்கோர் செய்திருக்காரு சூரி அவர்கள். இதையடுத்து 3 நாட்களில் இந்த திரைப்படத்தோட வசூல் நிலவரமும் வந்து வெளியாகியிருக்கு. கடந்த வெள்ளிக்கிழமை வெளியான இந்த திரைப்படம் வந்து முதல் நாளில் 3.5 கோடியும் வசூலித்திருக்கு இந்திய அளவில். இரண்டாம் நாளான சனிக்கிழமை அன்றைக்கு இந்திய அளவில் வந்து 4.35 கோடியும் வசூல் செஞ்சிருக்கு. இதையடுத்து ஞாயிற்றுக்கிழமை இந்திய அளவில் 6.1 கோடியை வந்து வசூல் செஞ்சிருக்கு. இது வரைக்கும் மொத்தமாக வந்து 14.45 கோடிகளை இந்தியா முழுவதும் வந்து கருடன் திரைப்படம் வசூலித்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உலக அளவில் வந்து 15 கோடிக்கும் மேலே வந்து இந்த திரைப்படம் வசூல் செய்து ஓடிக்கொண்டிருப்பதாக வந்து செய்திகளும் வெளிவந்திருக்கு. இதனை அடுத்து திங்கக்கிழமையான இன்னைக்கு வந்து வேலை நாட்களாக இருந்தாலும் வந்து பள்ளி விடுமுறைன்றதுனால படத்தோட வசூல் வந்து கணிசமாக அதிகரிக்கும்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube channel பார்க்கவும். நன்றி, வணக்கம்.